இந்தியாவின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள தமிழ்நாடு அதன் வளமான கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திற்காக பிரபலமான கடற்கரை மாநிலமாகும். அதன் கோயில்கள் முதல் அதன் கலை மற்றும் உணவு வகைகள் வரை தமிழ்நாடு ஒரு கலாச்சாரம் நிறைந்த மாநிலமாகும். தமிழ் தென்னிந்தியாவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பேசப்படும் ஒரு செம்மொழியாகும். இது பிராமியில் இருந்து பெறப்பட்ட பழமையான எழுத்து முறைகளில் ஒன்றாகும். தமிழில் அறியப்பட்ட ஆரம்பகால கல்வெட்டுகள் கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை. இது தமிழ்நாட்டின் அலுவல் மொழியாகவும் இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் உள்ள முக்கிய மொழிகளில் ஒன்றாகும். தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடுகள் உலகின் இரண்டாவது பெரிய சதுப்பு நிலக்காடு ஆகும். தமிழ்நாடு அதிக எண்ணிக்கையிலான இந்து கோவில்களைக் கொண்டுள்ளது. இது இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களைக் காட்டிலும் அதிகம். மதுரையில் உள்ள மீனாட்சியம்மன் கோயில் மிகவும் பிரபலமானது. தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவில், மகாபலிபுரத்தில் உள்ள கடற்கரை கோவில் மற்றும் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவில் ஆகியவை அடங்கும். ராமநாத சுவாமி கோயிலின் நடைபாதை உலகிலேயே மிக நீளமானதாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிமி நீளமுள்ள கடற்கரையை கொண்டுள்ளது. இது இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லாத இரண்டாவது மிக நீளமான கடற்கரையாகும். கன்னியாகுமரி, மகாபலிபுரம், மணப்பாடு மற்றும் பாண்டிச்சேரி போன்ற கடற்கரையோரத்தில் பல பிரபலமான மற்றும் ஆஃபீட் சுற்றுலா தலங்களையும் மாநிலம் கொண்டுள்ளது. இதுபோன்ற மேலும் பல்வேறு சுவாரஸ்யமான வீடியோக்களை பெற Tamil Life Vibe சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.